It's Friday morning. Morning 3 o'clock Ganapathi ஹோமம் இருந்ததுனால ஒரு 2:30 போல பழைய வீட்ல இருந்து கிளம்பி புது வீட்டுக்கு போயாச்சு. அதே டைம்க்கே ஐயருமே வந்து பூஜை பண்றதுக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கரெக்டா 3 ஓ கிளாக் போல கணபதி ஹோமம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் அம்மாவும் அப்பாவும் மாலை மாத்திக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே அம்மா அப்பாவை மாலையை போட்டு விட சொன்னாங்க. அது எல்லாமே முடிக்கவே பூஜையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹோமம் பண்ணி முடிஞ்சதும் பிரம்ம முகூர்த்தத்திலேயே பாலும் காய்ச்சிட்டோம். எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவா இருக்கும். அந்த கனவு உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் நிறைவேறணும்னு உங்களுக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன். மார்னிங் 8:30க்கு தான் கெஸ்ட்க்கெல்லாம் ஃபங்க்ஷன் டைம் சொல்லியிருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சைட் பை சைடு நாங்களுமே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. இவ்வளோதான், ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். இதோட டீட்டெயில்டு வீடியோ நான் லாங் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க.